mk.stalin மிரளுவதன் காரணம் இதுதான். திமுகவின் கதை முடியப் போகிறது. அறிவாலயத்தை நோக்கி நிர்மலா சீதாராமன் வீசிய அதிர்ச்சி வெடிகுண்டு. முக்கிய சீக்ரெட்டை ஆதாரத்துடன் அவுட் பண்ணியதால் அலறும் திமுக. வணக்கம் நண்பர்களே. வாக்காளர் சிறப்பு திருத்தப் பணிகள் தொடங்கியதிலிருந்தே ஒவ்வொரு நாளும் mk.stalin கடுமையான பதட்டத்துடன் செய்தி வெளியிட்டு வருகிறார். தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியலில் எந்த குளறுபடியும் இல்லை, நாங்கள் மிக சிறப்பாக அதை பராமரித்து வருகிறோம். அப்படி இருக்கும்போது தேர்தல் ஆணையம் இதில் எப்படி தலையிடலாம் என்பது போன்று அவர் கேள்வி பேசுகிறார். அதோடு வாக்காளர் பட்டியலில் தேர்தல் ஆணையம் கை வைக்கவே கூடாது என்று உச்சநீதிமன்றத்தில் கூட மனு தாக்கல் செய்தார். ஆனால் நேற்று அதை விசாரித்த நீதிபதிகள் வாக்காளர் திருத்த பணிக்கு தடை போடுவதற்கு மறுத்துவிட்டார்கள். அதோடு இந்த வழக்கை நவம்பர் 24ஆம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளார்கள். இதன் காரணமாக திமுக தரப்பு கடும் பதற்றம் அடைந்திருக்கிறது. இந்த நேரத்தில் நேற்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மு.க. ஸ்டாலினை நேரடியாக அட்டாக் செய்து வெளியிட்டுள்ள ஒரு செய்தி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர் கூறுகையில், தமிழ்நாட்டில் SIR நடவடிக்கையை எதிர்த்து திமுக போராட்டம் நடத்துவது ஆச்சரியமாக உள்ளது. சுமார் 60 ஆண்டுகளாக உள்ள ஒரு கட்சி தலைவர் SIRஐ பாஜக தான் எடுத்து வந்தது போன்று பேசுகிறார். இதே வாக்காளர் திருத்த சட்ட பணிகள் இதுவரை இந்தியாவில் 1952ஆம் ஆண்டு முதல் 2004ஆம் ஆண்டு வரை 13 முறை நடைபெற்றுள்ளது. அப்போதெல்லாம் காங்கிரஸ் கட்சியின் கூட்டணியில் இருந்த திமுக அதை எதிர்த்து போராட்டம் நடத்தாமல் இப்போது பாஜக ஆட்சியில் மட்டும் நடத்துவது ஏன் என்று கேள்வி எழுப்பியிருக்கும் nirmalasitharaman, SIR குறித்து mk.stalin வெளியிட்டுள்ள வீடியோவில் மக்களின் வாக்குரிமை பறிக்கும் செயல் என்று கூறியுள்ளார். இது சூழ்ச்சி என்கிறார். நாம் என்ன பேசுகிறோம் என்பதை புரியாமல் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு மாநில முதலமைச்சர் இப்படியா பேசுவது? ஜனநாயக நாட்டில் அனைத்து மக்களுக்கும் ஓட்டுரிமை கொடுக்க வேண்டும் என்பதால் இந்த நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் எடுத்துள்ளது. அதோடு இறந்து போனவர்களின் பெயர்கள் கூட வாக்காளர் பட்டியலில் இருக்கிறது. வீடு மாறியவர்களின் பெயர்கள் 2 இடங்களில் இருக்கிறது. இது போன்றவற்றை சரி செய்யும் போதுதான் உண்மையான ஜனநாயகத்தை நடைமுறைப்படுத்த முடியும் என்பதனால்தான் இதை செயல்படுத்துகிறார்கள். ஆனால் தாங்கள் ஜனநாயகவாதிகள் என்று சொல்லிக் கொள்ளும் திமுகவினர் இதற்கு எதிராக ஏன் போராட்டம் நடத்த வேண்டும்? அப்படி என்றால் இதற்கு முன்பு திமுக ஆட்சியில் இருந்தபோது இதே SIR நடவடிக்கை தமிழ்நாட்டில் நடந்தது. அப்போது ஏன் அதை எதிர்த்து போராட்டம் நடத்தவில்லை? மு.க.ஸ்டாலினுக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது. அதன் காரணமாகவே தங்களது ஆட்சியின் தோல்விகளை மறைக்க அவர் இந்த நிலைப்பாட்டை எடுக்கிறார். குறிப்பாக பாஜகவோ எதிர்க்கட்சிகளோ வெற்றி பெற்றால் வாக்கு திருட்டு என்கிறார்கள். அதேபோல்தான் 13 முறை SIR நடவடிக்கை மிக சிறப்பாக நடந்துள்ளது. அதேபோல்தான் இப்போதும் நடக்கிறது. அதோடு தற்போது தேர்தல் நடந்திருப்பது பீகாரில். ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியோ ஹரியானாவில் ஓட் சோரி என்கிறார். மேலும் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சருக்கு SIR என்றால் என்னவென்று தெரியவில்லை. எதுவும் புரியாமல் ஏதேதோ பேசுகிறார். பாஜகவுக்கு எதிராக பேச வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் மட்டுமே இவர்கள் மனதில் இருக்கிறது. அது சரியா பேசுகிறோமா தவறாக பேசுகிறோமா என்பது புரிதல் கூட இவர்களுக்கு இல்லை.
தேர்தல் ஆணையம் என்பது மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருப்பது போல் பேசுகிறார்கள். ஆனால் உச்ச நீதிமன்றத்தை போன்ற தேர்தல் ஆணையம் என்கிற ஒரு அமைப்பும் தனித்துவமாக செயல்படுகிறது. ஆனால் இவர்களோ தேர்தல் ஆணையம் மத்திய அரசின் கைகூலி என்பது போன்ற பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள் என்று கூறியிருக்கும் nirmalasitharaman, முதலமைச்சர் mk.stalin ஒவ்வொரு நாளும் பதறிக்கொண்டு அறிக்கை வெளியிடுவதை பார்க்கும்போது அவரது முகமுடி கிழிந்துவிடும் என்று அவர் அச்சப்படுவதாகவே தெரிகிறது. எனக்கு கிடைத்த தகவல் படி mk.stalin போட்டியிடும் கொளத்தூர் தொகுதியில் 4379 போலி வாக்காளர்கள் கண்டறியப்பட்டுள்ளார்கள். ஒரே பெயரில் 3 பேர் வாக்காளர் அட்டை வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் வைத்துதான் நீங்கள் வெற்றி பெற்றீர்களா? 30 வாக்காளர் அட்டைகள் ஒரே முகவரியில் 84வது பூத் 11வது முகவரியில் இருந்திருக்கிறது. அதே போன்று 62 வாக்காளர்கள் இருப்பதாவது எண் கொண்ட முகவரியில் 27வது பூத் நம்பரிலும் 80 வாக்காளர்கள் பல்வேறு மதங்களை சார்ந்தவர்கள் 10 மற்றும் 140வது பூத்திலும் உள்ளார்கள். இது எல்லாமே தேர்தல் ஆணைய அதிகாரிகளை வைத்து தீவிர சோதனை செய்த போதுதான் mk.stalin போட்டியிடும் கொளத்தூர் தொகுதியில் 5964 வாக்காளர்கள் போலியாக இருந்துள்ளார்கள். இதுபோன்ற வாக்காளர்களை நீக்க வேண்டும் என்கிறாரா, வேண்டாம் என்கிறாரா? மகாராஷ்டிராவில் 7 லட்சம் பேர் வாக்குகள் 2 இடங்களில் இருந்திருக்கிறது. 20 லட்சம் வாக்காளர்கள் போலியானவர்கள். 35 லட்சம் பேர் வேறு மாநிலங்களுக்கு சென்று விட்டார்கள். 68 லட்சம் பேர் நீக்கப்படுவது சரியா இல்லையா? தேர்தல் ஆணையத்துக்கு ஆர்டிகல் 324 முதல் 329 வரை அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் திமுக உள்ளிட்ட கட்சிகள் அரசியலமைப்பின் நம்பகத்தன்மையை சீர்குலைக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்தின் மீது அவதூறு பரப்புகிறார்கள். இப்போது SIR நடவடிக்கைக்கு எதிராக பேசும் முதலமைச்சர் mk.stalin இந்த நடவடிக்கையை முந்தைய தேர்தலின் போது ஏன் எதிர்க்கவில்லை, கேள்வி எழுப்பவில்லை? ஒருவரின் ஓட்டுரிமை என்பது யாருக்கும் போகாது, வீட்டிற்கே அதிகாரிகள் செல்வார்கள். கிராமத்து மக்கள் கூட வாக்காளர் அட்டைக்காக அலைய வேண்டிய அவசியமில்லை. அந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. ஆனால் முதலமைச்சர் mk.stalin திமுக வாக்காளர்களை மட்டும் குறிவைத்து நீக்கப்படுவதாக கொஞ்சம் கூட விபரமே இல்லாமல் பேசுகிறார். திமுகவுக்கு யார் யாரெல்லாம் ஓட்டு போட்டார்கள் என்பது எப்படி தேர்தல் அதிகாரிகளுக்கு தெரியும்? அவர்களை பொறுத்தவரை எல்லோரையும் போன்றுதான் அவர்கள் பெயர், விலாசங்கள், அடையாள அட்டைகளை வாங்கிக் கொண்டு பட்டியலில் சேர்த்துக் கொள்வார்கள். ஆனால் இவர்களோ திமுகவுக்கு ஓட்டு போடுபவர்களின் பெயர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கும் பணி நடப்பதாக பேசுவது ஜனநாயகத்திற்கு எதிரான பேச்சாக உள்ளது. ஒரு முதலமைச்சர் பொறுப்பில் உட்கார்ந்து கொண்டு இப்படியா பேசுவது? இதே பாஜக இல்லாமல் இன்னொரு கட்சி மத்தியில் ஆட்சியில் இருந்தாலும் இதே தேர்தல் அதிகாரிகள் தான் SIR பணியை மேற்கொள்வார்கள். அப்படியென்றால் நீங்கள் இருக்கும்போதுதான் நேர்மையாக நடக்கும். நீங்கள் மத்தியில் ஆட்சியில் இல்லை என்றால் தவறாக நடக்குமா? நீங்கள் மட்டும்தான் அரசியலில் நேர்மையானவர்களா என்று மு.க. ஸ்டாலினை நோக்கி கடுமையான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார் மத்திய நிதியமைச்சர் nirmalasitharaman. அதோடு தன்னுடைய அரசியல் சுயலாபத்துக்காக தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைத்துவிடக் கூடாது என்று நினைக்கிறார் mk.stalin. அதனால்தான் தமிழ்நாட்டுக்கு பிரதமர் modi என்ன நலத்திட்டங்களை கொண்டு வர நினைத்தாலும் அதற்கு எதிராக இவர் சட்டசபையில் தீர்மானம் போட்டு அதை தடுத்து நிறுத்துகிறார்.
அதோடு நீதிமன்றங்களையும் நாடிச் சென்று முட்டுக்கட்டை போடுகிறார் என்று குற்றம் சாட்டியுள்ள nirmalasitharaman, கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சி PM Sri பள்ளிகளில் வேண்டும் என்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் அதை எதிர்க்கிறார்கள். நீட் தேர்வு வந்த காலத்திலிருந்தே திமுக இருக்கிறது. ஆனால் நீட் தேர்வால் ஏழை கிராம மாணவர்கள் வரை பயன்பெறுகிறார்கள். இவர்கள் தாங்கள் நடத்தும் கல்லூரிகளில் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காகவே நீட் தேர்வை எதிர்க்கிறார்கள். அதிலும் SIR திட்டத்தின் மூலம் தேர்தல் ஆணையம் சீர்திருத்தம் கொண்டு வருகிறது. ஆனால் mk.stalin அதை பார்த்து பயப்படுவதை பார்க்கும்போது திமுக திரைமறைவில் ஏதோ பெரிய பெரிய தவறுகளை எல்லாம் செய்கிறது. அதனால்தான் தங்களது குட்டு வெளிப்பட்டு விடுமோ என்று கதறுகிறார்கள் என்று தெரிவித்துள்ளார் nirmalasitharaman. ஏற்கனவே பாஜகவை சார்ந்த பலரும் மு.க. ஸ்டாலினின் கொளத்தூர் தொகுதி மற்றும் உதயநிதியின் சேப்பாக்கம் தொகுதியிலும் ஏராளமான போலி வாக்காளர்கள் இருப்பதாக குற்றம் சாட்டி வந்த நிலையில் தற்போது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் கொளத்தூர் தொகுதியில் 4379 போலி வாக்காளர்கள் இருப்பதாக வெளிப்படையாக அறிவித்து திமுகவுக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார். என்றாலும் அவரது இந்த கருத்துக்கு எதிராக இதுவரை mk.stalin எந்த ஒரு பதிலும் சொல்லவில்லை. என்னுடைய தொகுதியில் வாக்காளர் பட்டியல் மிக நேர்மையாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த தொகுதியில் போலி வாக்காளர்கள் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று ஒரு பெயரளவுக்கு கூட அவர் அறிக்கை வெளியிடவில்லை. இப்படி அனைவருமே தன்னுடைய தொகுதியை குறிவைத்து விட்டதால் கொளத்தூர் தொகுதியில் உள்ள ஒட்டுமொத்த போலி வாக்காளர்களை நீக்கி 2026 சட்டமன்ற தேர்தலில் தன்னை மண்ணை கவ்வ வைத்து விடுவார்களோ என்று mk.stalin கடும் கலவரத்தில் இருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பு செய்திகள் வெளியாகியுள்ளன.
மூன்று வேளையும் இலவச உணவு மு.க. ஸ்டாலினின் அடுத்த திட்டம். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை தாங்கள் நம்பர் 1 ஆட்சி நடத்துவதாக கடந்த 4.5 ஆண்டுகளாக முழக்கமிட்டு வருகிறார். என்றாலும் அதை எந்த மக்களும் காது கொடுத்து கேட்பதாக இல்லை. சமீபத்தில் நடத்தப்பட்ட சர்வேக்கள் அனைத்துமே 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு தோல்வியே கொடுக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இதனால் பலத்த அதிர்ச்சி அடைந்துள்ள மு.க. ஸ்டாலின் ஏற்கனவே மாதந்தோறும் பெண்களுக்கு 1000 ரூபாய் வழங்கி வருவதோடு இலவச பேருந்துகளையும் இயக்கி வருகிறார். அதேபோன்று பள்ளிகளில் மதிய உணவோடு காலை உணவு திட்டத்தையும் தொடங்கியிருக்கிறார். இந்த நிலையில் தற்போது தூய்மை பணியாளர்களுக்கு 3 வேளையும் இலவச உணவு வழங்கும் திட்டத்தையும் தொடங்கிவிட்டுள்ளார். அந்த வகையில் மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை நம்பர் 1 ஆட்சியெல்லாம் வேலைக்காகாது, இலவசங்களை வாரி வழங்கினால் மட்டுமே தன்னால் மீண்டும் ஆட்சியை பிடிக்க முடியும் என்பது நம்ப தொடங்கிவிட்டார். அதன் காரணமாகவே மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் அனைத்து அத்தியாவசிய பொருட்களையும் விலைவாசியை உயர்த்திவிட்டு இதுபோன்ற இலவச திட்டங்களை வாரி வாரி வழங்குவார் என்று திமுக வட்டாரங்களில் பேசத் தொடங்கிவிட்டார்கள். இதனால் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருமேயானால் இலவச திட்டங்களை இன்னும் அதிகப்படுத்தி நடுத்தர மேல்தட்டு மக்கள் வாங்கும் பொருட்களின் அத்தியாவசிய பொருட்களை மிக பெரிய அளவில் உயர்த்தி விடப்பட்டு அவர்கள் கசக்கி பிழியப்படுவார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது.